ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 23 சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்கவிருக்கிறோம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாகவே இருக்கிறது. நாளை உங்களுக்கு முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்கும். பணியிடம் உங்களுக்கு சாதகமாகவே காணப்படும். வாழ்க்கை துணையிடம் இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே நல்லுறவை நீங்கள் பராமரிப்பீர்கள். பண வரவு உங்களுக்கு இன்றைக்கு சிறப்பாக காணப்படும். இதனால் பணத்தை நீங்கள் அதிகமாக சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இன்று உங்களுக்கு ஏற்படாது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.